பல்சுவை கவிஞர் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளையின் 148வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் மகளிர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் திமுக சார்பில் மேயர் மகேஷ், அதிமுக சார்பில் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் உள்ளிட்டோர் பங்கேற்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். 20ஆம் நூற்றாண்டில் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற கவிஞர். பக்தி பாடல்கள், இலக்கியம் பற்றிய பாடல்கள், வரலாற்று நோக்குடைய கவிதைகள், குழந்தை பாடல்கள், இயற்கை பாட்டுகள், வாழ்வியல் போராட்ட கவிதைகள், சமூக பாட்டுகள், தேசிய பாட்டுகள், வாழ்த்து பாக்கள், கையறு நிலை கவிதைகளை இயற்றிய பல்சுவை கவிஞர் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளையின் 148வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் மகளிர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் கவிமணி தேசிய விநாயகம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் திமுக சார்பில் மேயர் மகேஷ், அதிமுக சார்பில் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம், காங்கிரஸ் சார்பில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு அமைப்பினர், tamil அறிஞர்கள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதேபோன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் உட்பட மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.